வணக்கம், welcome to Mango City Kitchen. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு அக்கா வந்திருந்தாங்க, கோ சிஸ்டர். அங்கே வரும்போதே ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அதை நான் காமிக்கிறேன் வீடியோ நடுவில். வர்றேன்னு சொன்ன உடனே நான் புட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன். புட்டு என்னுடைய புட்டுலாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் இனிப்பும் செஞ்சுருந்தேன், கொஞ்சம் இனிப்பு போடாமையும் செஞ்சுருந்தேன். கொட்டாங்குச்சியில் ஒட்டுக்கா எல்லாருக்குமே வச்சிடலான்னு ஒரே மாதிரியாக இட்லி தட்டில் வச்சு செஞ்சுட்டேன். வரும்போதே பரோட்டா, கொத்து பரோட்டா, சிக்கன் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்மளுடைய சேனல் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் எட்டியது. அதனால் வரும்போதே கேக் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு தெரியவே தெரியாது. நான் புட்டு உள்ளே செஞ்சிட்டு இருந்தேன். சரி சூடாக எடுத்து வைக்கலன்னு அதுக்குள்ளாட்டி இங்கே எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. சரி புட்டு வேகட்டுமா, வந்து முதல்ல கேக்கை வெட்டுவோன்னு கேக்கை வெட்டிட்டோம். எல்லோரும் சந்தோஷமாக. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டி மயிலோ. பிறகு எல்லாருக்குமே சுட சுட புட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. டெசர்ட் ஒன்று செஞ்சுருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்ன செஞ்சுருக்கேன் சொல்லுங்கன்னு எல்லாம் மாதுளம்பழம்னாங்க, மாதுளம்பழம் ஐஸ்கிரீம்னாங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் ராகி பால் பவுட்ரு, பீட்ரூட் பவுட்ரு போட்டு செஞ்சதுன்னு சொன்னேன். ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நான் அப்லோட் செய்கிறேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.